யாதவர் குலத்தில பிறந்தவன மாணிக்க முத்து.
மாணிக்க முத்து.
வெள்ளையனை வெளியேறு என வீர முழக்கமிட்டவர்.
ஆமா.
அன்று ஒரு காலத்துல.
அன்று ஒரு காலத்துல.
வெள்ளையனை வெளியேறு.
ஆமா.
அப்படி வீர முழக்கமிட்டு வாழ்ந்தவர் தான்.
ஆமாய்யா.
மாவீரன் அழகுமுத்து கோனார்.
கோனார்.
அழகுமுத்து கோனார் என்று சொன்னால் வெள்ளக்கார அழகுமுத்து கோனாரை கைது செஞ்சுட்டு போறான்.
யாரியா? போறான்.
கைது செஞ்சுட்டு அந்த பீரங்கி குண்டு முன்னாடி நிப்பாட்டிட்டு அழகுமுத்து கோனார மன்னிப்பு கேட்டா உயிரோட விடுவேன் அப்படி சொல்லும் போது அழகுமுத்து கோனார் என்ன சொன்னாரு?
ஆமா. நிப்பாட்டி. விடுத சொல்லும் பொழுது என்ன சொன்னாரு?
வெள்ளக்காரங்கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் என் உயிர் வாழணுமா?
ஆமா. வாழணுமா?
என் உயிர் இந்த மயிருக்கு சமம்.
சமம்.
அப்படி சொல்லி வெள்ளக்காரன் பீரங்கி கொண்டே மார்பில வாங்கி வீர மரணம் அடைந்தார் அழகுமுத்து கோனார்.
சொல்லி வாங்கி கோனார்.
அழகுமுத்து கோனார் என்று சொன்னால் அன்னாருடைய புகழ் அன்றும் மங்கவில்லை.
ஆமா. ஆமா.
இன்றும் மங்கவில்லை.
மங்கவில்லை.
என்றுமே மங்காது.
மங்காதியா.
அப்படியாப்பட்ட அழகுமுத்து கோனார்.
ஆமா.
வீராதி வீரனையா வீரமணி கண்டனையா, வீராதி வீரனையா வீரமணி கண்டனையா, யாதவர் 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 கோணத்து தங்கம் யாரையா, அழகுமுத்து கோனாருதான் பாரையா, மன்ன அழகுமுத்து கோனாருதான் பாரையா.
வீராதி வீரரையா வீரமணி கண்டரையா, யாவரோட தங்கம் யாரியா, யாவரோட தங்கம் யாரியா, நம்ம அழகுமுத்து கோனார் என்று பாரியா, நம்ம அழகுமுத்து கோனார் என்று பாரியா.
அமோய். தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில், தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி பக்கத்தில் பாரியா, கோவில்பட்டி பக்கத்தில் பாரியா, கத்தாளங்கோலத்தில் பிறந்த தங்கமே, நம்ம அழகுமுத்து கோனாருதான் சிங்கமே, அந்த கத்தாளங்கோலத்தில் பிறந்த தங்கமே, நம்ம அழகுமுத்து கோனார் என்ற சிங்கமே.
அப்படி. கோடி வீராதி வீரரையா வீரமணி கண்டரையா, வீராதி வீரரையா வீரமணி கண்டரையா, யாவரோட தங்கம் யாரியா, யாவரோட தங்கம் யாரியா, நம்ம அழகுமுத்து கோனார் என்று பாரியா, நம்ம அழகுமுத்து கோனார் என்று பாரியா.
தா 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 what what what. அவோ அவரு நல்லவர வல்லவர நல்லவர வல்லவர வாழ்வில் வெற்றி கண்டவரா, நல்லவர வல்லவர வாழ்வில் வெற்றி கண்டவர, கோனார் கோலத்தில் பிறந்த தங்கமே, கோனார் கோலத்தில் பிறந்த தங்கமே, கொள்கைக்காக பாடுபட்ட சிங்கமே, கொள்கைக்காக பாடுபட்ட சிங்கமே.
அப்படி. தங்கமே. அப்படி. வீராதி வீரரையா வீராதி வீரரையா வீரமணி கண்டரையா, யாவரோட.
ஆ.